அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 87, பகைமாட்சி. குறள் எண் 862. அன்பு இலன் ஆன்ற துணையிலன் தான் தூவான் என்பறியும் ஏதிலான் துப்பு. அன்பு இலன் ஆன்ற துணையிலன் தான் தூவான் என்பறியும் ஏதிலான் துப்பு. ஒருவன் அன்பு இல்லாதவனாகவும் வலிமையான துணை இல்லாதவனாகவும் தானும் வலிமை இல்லாதவனாகவும் இருந்தால் பகைவரை எவ்வாறு வெல்ல முடியும்? ஒருவன் அன்பு இல்லாதவனாகவும் வலிமையான துணை இல்லாதவனாகவும் தானும் வலிமை இல்லாதவனாகவும் இருந்தால் பகைவரை எவ்வாறு வெல்ல முடியும்? குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.